எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு நிஃப்டிய பொறுத்த வரையும் ஒரு சின்ன நெகட்டிவ் ஓப்பனிங் தான். மார்க்கெட் நெகட்டிவாக ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக டவுன் சைடில் பொறுமையாக ட்ரெண்ட் ஆகிட்டே இருந்துச்சு. சடனாக பன்னெண்டரை மணிக்கு மேலே ஃபாஸ்ட்டாக விழ ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட் ஒரு முந்நூறு பாயிண்ட் கிட்ட ஃபாஸ்ட்டாக விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ரிக்கவர்லாம் ஆக முடியல. நல்ல ஒரு ரே ரேஞ்ச் பவுண்டுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ அதை ஒரு மணிக்கு மேலேயே. பட் ஸ்டில் சின்ன சின்ன வாலட்டிலிட்டி இருந்துச்சு கடைசியில் சென்செக்ஸ் எக்ஸ்பைரியில். ஏன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் ரொம்ப வயலண்ட்டாக மூவ் ஆகிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான் ஓப்பன் ஆனதுலேருந்து டவுன் சைடில் போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கன்சாலிடேட் ஆகிட்டு திரும்பி பன்னெண்டரை மணிக்கு நல்ல ஒரு டவுன் போயிட்டு அது கொஞ்சம் ஒரு ரிகவரி கொடுத்து திரும்பி செல் ஆகிருக்கு. இண்டெக்ஸ்லாம் ரொம்ப வாலட்டிலிட்டி இருக்குன்னு தான் சொல்லணும். குளோபல் மார்க்கெட்டில் இருக்க நியூஸ் ஏதாவது இம்பேக்ட் பண்ணுதா, எதுக்கு கீழே போகுதுன்னெலாம் எந்த ரீசனையும் கொடுக்க முடியாது. ஏதாவது ஒரு காரணத்தை நம்மளே அட்டாச் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான் கீழே போகிறதுக்கு. பட் மார்க்கெட் கீழே போகணுன்னு முடிவு பண்ணிகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுக்கு போயிட்டு இப்போ திரும்பி இருபத்தி மூணாயிரத்துக்கு வந்துருச்சு. எல்லாமே ரெண்டு வீக்கில் நடக்குது. ஸோ மார்க்கெட் ரொம்பவே வாலட்டிலிட்டி தான். இந்தியா விக்ஸ் இன்னைக்கு லைட்டாக ஏறி இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு மூணு பர்சன்டேஜ் கிட்டே ஏறிச்சு. நேற்றே இந்தியா விக்ஸ் எதுக்கு ஆறு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் எனக்கு ஏறுச்சுன்னே தெரில. ஒரு வாலட்டிலிட்டியும் கிடையாது நேற்று. பட் இன்னைக்கு ஏறினதுக்கெல்லாம் சேர்த்து செஞ்சு விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். இன்னமும் இந்தியா விக்ஸு கடைசி வரையும் பெருசாக கீழே இறங்கல, நெகட்டிவ் போல். ஸோ மார்க்கெட் இன்னமும் வாலட்டிலிட்டியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. Next straddle price, weekly straddle ஓரளவுக்கு டீசெண்டாக தான் ஓப்பன் ஆச்சு. ஒரு three ninety sorry three two ninety something open ஆச்சு. ஓப்பன் ஆகி ஓரளவுக்கு அப்படியே டிகே ஆகிட்டே தான் வந்துச்சு. கரெக்டாக பன்னெண்டரை மணிக்கு ஃபாலில் சரியான spike, almost two seventy points கிட்ட ஸ்பைக் ஆயிருச்சு. ஸ்பைக் ஆகிட்டு திரும்பி அப்படியே கொஞ்சம் கடைசியாக வந்து கீழே க்ளோஸ் ஆயிருச்சு. பட் ஸ்டில் பன்னெண்டரை மணி ப்ரைஸ் வரல. ஈவன் ரெண்டு நாள் இன்னும் எக்ஸ்பைரி இருக்குது. டூ தேர்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட இருக்குது. பட் பர் டேக்கே three hundred points four hundred points move ஆகிட்டுருக்கு. இதை வச்சு மேனேஜ் பண்ணுறது எப்படின்றது எனக்கு தெரியல. பட் ஸ்டில் ட்ரேட் பண்ணுறவங்க ட்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் அவங்களோட ஸ்கில் செட் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் அதை வச்சு மேனேஜ் பண்ண முடியாது கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு சென்செக்ஸு சென்செக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஒரு டீசெண்டான ப்ரீமியம் தான் சொல்லணும். பட் ஓப்பன் ஆனதுலேருந்து நல்ல ஒரு டிகே கொடுத்துட்டே இருந்துச்சு. திடீர்னு பன்னெண்டரை மணிக்கு ஒரு ஸ்பைக்கை தூக்கி விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். ஆல்மோஸ்ட் ஒன் ஃபிஃப்டி கிட்ட இருந்த ப்ரீமியம் த்ரீ ஃபிஃப்டிக்கு போயிருச்சு. போயிட்டு கடைசியில் வந்து ஜீரோ ஆகிருச்சு. பட் செகண்ட் ஹாஃபில் ட்ரேட் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது இன்றைக்கி சென்செக்ஸில். நல்ல ஒரு மூவ். பட் காலையிலேயே ப்ராஃபிட் பிடிச்சிருந்தா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நான் இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ரேஷியோஸ் தான். நான் பாட்டுன்னு ரேஷியோஸை போட்டு மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். காலிலேருந்து எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. கடைசியாக ஒரு பத்தாயிரரூவா ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இது டே ஹிஸ்ட்ரியில் காமிக்குது. பத்தாயிரரூவா பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் தான் க்ளோஸ் பண்ணேன். ப்ரோக்கரேஜே வேஸ்ட்டு தான் சொல்லணும். ப்ரோக்கரேஜ் ஒரு நாலாயிரரூவா கொடுத்துருப்பேன். ஏன்னா நூற்றம்பது நூற்றி இருபது ஆர்டர் கிட்ட அடிச்சிருக்கேன். நானும் ஏகப்பட்ட ரேஷியோ ரேஷியோஸ் எல்லாமே டிஸ்டன்ஸ் லாங்காக தான் போட்டிருந்தேன். பட் மார்க்கெட் கண்டினியூஸாக டவுன் சைடில் கீழே வந்துட்டு இருக்கனால க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி அடுத்த சைடில் ஸ்ட்ரைக்குக்கு போய்கிட்டே இருக்கேன். எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஸ்டில் வந்து கடைசி வரையும் நான் ஓரளவுக்கு ப்ராஃபிட்லேயே தான் மெயின்டைன் பண்ணேன். பட் கடைசி நிமிஷத்தில் ஒரு மிஸ்டேக்கால் இதை லாஸ்ட்டில் க்ளோஸ் பண்ண வேண்டிய நிலமை வந்துருச்சு. பட் அன்எக்ஸ்பெக்டடு சடனாக மார்க்கெட் வந்து கடைசியில் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட மூவ் ஆச்சு. இந்த இந்த ஸ்ட்ரைக்கு அப்போ வந்து ஆல்மோஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து சறுக்குன்னு த்ரீ ஃபார்ட்டி போயிருச்சு. அதை பார்த்தோன்னே நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணும்போது கரெக்டான எனக்கு எக்ஸிட் கிடைக்கல. அதனாலேயே பதினஞ்சாயிரரூவாவில் இருந்த ப்ராஃபிட்டு மைனஸ் பத்தாயிரரூவா கிட்ட போயிருச்சு. பட் ஸ்டில் ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. பட் இன்ட்ராடேவை பொறுத்த வரையும் ஆல்மோஸ்ட்டு கடைசி வீக்கில் ரெண்டு இன்ட்ராடே பண்ணேன். வியாழக்கிழமை நிஃப்டிலையும் பண்ணிட்டேன், செவ்வாய்க்கிழமை சென்செக்ஸ்லேயும் பண்ணிட்டேன், இன்றைக்கும் பண்ணிட்டேன். டெய்லி நாலாயிரரூவா ப்ரோக்கரேஜ் மட்டும்தான் அவனுங்களுக்கு மொய்யத வேண்டியதாக இருக்குதே தவிர எனக்கு தெரிஞ்சு இது வரையும் ஒன்றும் நாலு நாளில் நான் ப்ராஃபிட் பண்ணல. ஏன்னா சென்செக்ஸ் எக்ஸ்பைரிலாம் ரொம்ப வாலட்டாலிட்டி இல்லை அப்படின்னா ஒரு சைடு ஸ்ட்ராங் ட்ரெண்டிங் பிடிக்குது. நம்ம எந்த சைடில் செல் பண்ணுறதுன்னு கரெக்டாக கண்டுபிடிக்க தெரியாது நம்மளுக்கு. அதனால் நியூட்ரலாக செல் பண்ணுறதுனால கொஞ்சம் ரிஸ்க் தான். பட் ஸ்டில் மேனேஜ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதே மாதிரி பொசிஷன் நாளைக்கு எடுக்கலான்ட்டு தான் இருக்கேன். இன்னும் போன வீக் எடுத்த பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக லாஸ்ட்டில் தான் போயிருக்கோம். ஸோ போன வீக் எடுத்த பொசிஷன் எல்லாருக்குமே தெரியும். இருபத்தி மூணு எட்நூறு எடுத்தோம் நிஃப்டியில் பை பண்ணிட்டு சென்செக்ஸில் எழுபத்தெட்டு அறநூறு செல் பண்ணியிருந்தோம். ஸோ முதல் நாள்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள் முப்பத்தாறு ரூபா கிட்டே இந்த க்ரீன் லைன் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா டெபிட் கொடுத்து எடுத்தோம். அப்படி இப்படி ரெண்டு நாள் அப்படி இப்படி ஓடிச்சு. நேற்று வரையும் நல்லா தான் ஓடிச்சு. இன்றைக்கும் ஆல்மோஸ்ட்டுக்கு ஓப்பனிங்கே காலைல ப்ராஃபிட்டில் தான் ஓப்பன் ஆச்சு. எழுபத்தி ரெண்டு ரூபா டெபிட். ஸோ அப்படின்னா நம்ம எடுத்ததோட டெபிட் அதிகமாக தான் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது ரூபாய்க்கு மேலே ப்ராஃபிட்டாக தான் இருந்துச்சு. காலைல வரையும் ப்ராஃபிட்டில் தான் ஓடிச்சு. கரெக்டாக மார்க்கெட்டு நல்ல ஒரு டவுன் போச்சு. ஒரு ஐநூறு பாயிண்ட் கிட்ட டவுன் போச்சு. அப்போ தான் லாஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. லாஸ் வந்து கரெக்டாக ஒரு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரையும் லாஸ் இருந்துச்சு. திரும்பி பொசிஷன் அப்படி இப்படி ஒரு மூணு மணி கிட்ட ரிகவரி ஆகி அப்மூவில் ப்ராஃபிட்டுக்கு வந்துச்சு. அது திரும்பி லாஸ்க்கு போயிருச்சு. ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா இங்கே ஒரு ஒன் நைன்ட்டி பாயிண்ட்ஸ் கிட்ட லாஸ்ட்டில் வந்து எண்ட் ஆயிருக்கு நெகட்டிவ்ல. நம்ம ஒரு முப்பத்தாறு பாயிண்ட் கொடுத்தோம். அப்படி இப்படி பார்த்தா கூட நூற்றி முப்பது பாயிண்ட்டு கிட்ட லாஸ்ட்டில் தான் பொசிஷன் க்ளோஸ் ஆயிருக்கும். நூற்றி முப்பது பாயிண்ட்டுனா நீங்கள் எத்தனை செட்டு போட்டிருக்கீங்க எனக்கு தெரில. நூற்றி முப்பது இன்ட்டு நூறுனா ஆல்மோஸ்ட்டு பதிமூணாயிரரூவா ஒரு செட்டுக்கு லாஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரி, நூற்றி முப்பது இல்லை இரநூத்தி முப்பது ஒரு செட்டுக்கே இருபத்தி மூணாயிரரூவா கிட்ட லாஸ் பண்ணியிருப்பீங்க. இன்கேஸ் நான் எட்நூறு வச்சுருந்தேன். எட்நூறுனா அப்படின்னா ஆல்மோஸ்ட் ரெண்டு லட்ச ரூபா கிட்ட லாஸ் பண்ணியிருப்பேன் இந்த பொசிஷனை கடைசி நிமிஷம் வரையும் வச்சு ஹோல்டு பண்ணியிருந்தா. ஸோ இதுதான் நான் சொன்னது. இந்த பொசிஷனை இப்போ திங்கள் செவ்வாய்க்கு மேலே அது பாட்டுன்னு அது இஷ்டத்துக்கு போகும் இந்த பொசிஷன். ஏன்னா கம்ப்ளீட்டாக காமா மூவுக்கு ஏற்ற மாதிரி மூவ் ஆகும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கூட தெரியும், ஒரு மணி வரையும் நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் இருந்த பொசிஷனு சர்க்குன்னு லாஸ் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போயிட்டு திரும்பி ரெண்டு லட்ச ரூபா லாஸை திரும்பி மூணு மணிக்கு ரிகவர் பண்ணிவிட்டு திரும்பி மூன்றரைக்கு ரெண்டு லட்ச ரூபா லாஸ்க்கு போயிடுச்சு. ஸோ இந்த பொசிஷனோட பிரச்சனையே அதுதான். காமாக்கு ஏற்ற மாதிரி டான்ஸ் ஆகணும். ஒரு ஒரு நாளைக்கு திடீர்னு அஞ்சு லட்ச ரூபா ப்ராஃபிட் கொடுக்கும். ஸோ அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அந்த ரிஸ்க்கெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு ரெடியாகவே இல்லை ரெண்டு லட்ச ரூபா. ஸோ அதனால தான் நான் சொன்னேன், இந்த மாதிரி பொசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா முதல் மூணு நாள்லேயே போயிடணும். நெக்ஸ்ட் வீக்குக்கு இப்போதைக்கு இந்த பொசிஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இருபது பிப்ரவரி இருபத்தி மூணு நூறை பை பண்ணுறதும் சென்செக்ஸில் எழுபத்தாறு ஐநூறு பதினெட்டு ஃபெப்ரவரியில் செல் பண்ணுறதும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலிலேருந்து ஒன்றும் பெரிய ப்ராஃபிட்லாம் கிடையாது. காலிலேருந்தே பொசிஷன் வந்து எண்பத்தி மூணு ரூபா டெபிட்டில் தான் போய்கிட்டு இருக்கு. எண்ட் ஆஃப் the டேயில் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தோரு ரூபா கிட்ட. ஸோ அப்படி இப்படி பார்த்துருந்தா கூட ஒரு எட்டு பாயிண்ட்டு கிட்ட பிடிச்சிருக்கலாம்னு வச்சுக்கலாம். ஸோ எட்டு பாயிண்ட்டு கிட்ட ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம் பொசிஷனை காலைல எடுத்திருந்தா. ஈவன் ஒரு மூணு மணி இல்லைன்னா ஒரு ரெண்டரை மணிக்கு எடுத்திருந்தா கூட டீசெண்டான ப்ராஃபிட் பார்த்துருக்கலாம், ஒரு பதினஞ்சு பாயிண்ட்டுக்கு மேலே. ஸ்டில் இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நாளைக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுதோ அந்த ஸ்ட்ரைக்கில் பொசிஷன் எடுக்க வேண்டியது தான். இது ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ஸ்ட்ரைக்கை இப்போதைக்கு. அதே மாதிரி கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு நிஃப்டியோட ப்ரீமியம் வந்து நானூற்றி சம்திங் சில்லற தான் இருக்கணும், நானூற்றி அஞ்சுக்குள்ளே தான் இருக்கணும். பட் நானூற்றி முப்பதில் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு இருபத்தஞ்சி ரூபா நிஃப்டியில் அதிகமாக இருக்குது. பட் சென்செக்ஸில் கரெக்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மேபி நாளைக்கு ஓப்பனிங்கில் அந்த ஒரு இருபத்தஞ்சி ரூபா கிட்ட போயிருச்சு அப்படின்னா பொசிஷனை டீசெண்டாக ஒரு முப்பது ரூபா கிட்ட டெபிட் கொடுத்து எடுக்கலாம். ஈவன் கிரெடிட்டில் கிடச்சதுன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். எனக்கு தெரிஞ்சு கிரெடிட்லலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இன்கேஸ் ஏதாவது ஈவெண்ட் இருந்துச்சுன்னா அப்படி கிடைக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு எதுவும் ஈவெண்ட் இருக்க மாதிரி தெரில. ஸோ அதனால் பார்ப்போம். அதே மாதிரி நாளைக்கு பொசிஷன் எடுத்துகிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.